அவர் ஒரு தலைவராக முன்னிறுத்திட்டு இருக்காரு. ஒரு மூணாவது அணியாக வர்றதுக்கான முயற்சிகளில் அவர் தொடர்ந்து இறங்கிட்டு இருக்காரு. பல எலெக்ஷன்ஸை தனிச்சையாக நின்றுமே வந்து பல ஓட்டுகளை வாங்கியிருக்கிறாரு. பன்னெண்டு புள்ளி எட்டு சதவீதம் மேலே ஓட்டு வாங்கியிருக்கிற ஒருத்தரை வந்து நீங்கள் ஒட்டு மொத்தமாக நிராகரிக்கிறது வந்து மிகப்பெரிய தப்பு தான். ஸோ இப்போ எனக்கு தெரிஞ்ச அதிகபட்சம் செய்யணும் அப்படின்னு முடிவு பண்ணியிருந்தா டிவிகே தவிர வேறு யாரும் இல்லை. ஏன்னா பதினெட்டு பர்சன்ட் காமிச்சிருக்காங்கன்றப்போ எனக்கு அதுவே ஒரு பெரிய சந்தேகமாக இருக்குது. அண்ட் இன்னொன்று, ரொம்ப ஸ்ட்ராங்காக நாம் தமிழரை ரிமூவ் பண்ணிட்டு பேசணும் அப்படின்றது வந்து கிட்டத்தட்ட விஜயோட பேச்சு ஸ்பீச்சில் எல்லாம் பார்த்தீங்கன்னா எப்படி அவர் வந்து பட்டும் படாமலும் கொண்டு போகிற மாதிரி இதையும் கொண்டு போயிருக்க மாதிரி தான் இருக்குது.
ம் ம்
அதாவது நாம் தமிழரை வந்து ஒரு பொருட்டாக கனெக்ட் பண்ண மாதிரியே தெரியாத மாதிரியே நடந்திருப்பாங்க இல்லையா, அதே மாதிரி தான் இதுலேயும் தெரியுது.
ம்
ஜென்ரல் ஒப்பீனியன், மக்களோட ஆங்கர் எந்த பக்கம் இருக்குது, எந்தெந்த கண்டிஷன்ஸ்னால அவங்க வந்து ஓட்டு இழக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, இது மாதிரி எல்லா விஷயங்களையும் சேர்த்து பார்த்துருந்தாக்கா ஓரளவுக்கு ஜென்யூனாக இருந்திருக்க சான்சஸ் இருக்குன்னு நான் நம்புகிறேன். என்ன காரணம்னா, ஒரு சதவீதமான மக்கள்கிட்ட மட்டும் நீங்கள் அப்ரோச் பண்ணி இதை டோட்டலாக ஒரு ஐடியாலஜியாக ப்ரொஜெக்ட் பண்ணும்போது என்ன ஆகிடுதுன்னா, இதை வந்து கம்பல்சரியாக ஒரு திணிப்பு மாதிரி ஆகிடுது. இன்னார் தான் ஜெயிப்பாங்க அப்படின்றது வந்து தெரியும் போது மக்கள் அபிமானம் வந்து அந்த ஜெயிக்கிறவங்க பக்கம் போய் தாவிக்கும் அப்படின்ற ஒரு ஐடியாலஜியை வந்து ஏற்படுத்துகிற மாதிரி தான் இது கிட்டத்தட்ட அப்படி தான் இருக்குது. நீங்கள் டிஎம்கே ஆஃபீஸில் போயிட்டு அவங்க வாசலில் நின்று நீங்கள் இந்த கணக்கு க கருத்து கணிப்பு எடுத்திருந்தீங்கன்னா யாரை சொல்லுவாங்க சொல்லுங்கள்? இதே வந்து எந்தெந்த தொகுதி, எல்லா தொகுதிக்கும் போனீங்களா நீங்கள்? இரநூத்தி முப்பத்தி ஆறு தொகுதிக்கும் போனீங்களா? தொகுதி வாரியாக சொல்லுங்களேன் பார்ப்போம். ஸோ இந்த கருத்து கணிப்புன்றது வந்து எப்படி நடந்துச்சு? ஆன்லைனில் தான் நடந்ததா? ஆன்லைனில் நடந்திருந்தா எல்லா இதுக்கும் எவ்வளோ பர்சன்டேஜ் வந்திருக்கு, எல்லாத்தையும் ஒரு ஃப்ளோ சார்ட் போட்டு பக்காவாக கிளியராக கிளாரிட்டியோட கொடுங்களேன், அப்போ தெரிய போகுது.
ம்
இப்போ ஒவ்வொரு மாவட்டம் தான் தோறும் தெரியும்ல நமக்கு. இந்த எலெக்ஷனுக்கு இரநூத்தி முப்பத்தி ஆறு தொகுதியை அவங்க வந்து பேசிக்காக அந்த வேலை பார்க்குறதுக்கு, எலெக்ஷனுக்கு வேலை பார்க்குறதுக்காவது ஆள் போட முடியுமான்னு எனக்கு தெரியல.
ம் ம்
அப்படி அப்படி போடணுன்னாலும் அந்த எலெக்ஷன் ஒர்க் எப்படி இருக்கும், என்ன பண்ணணும், இதெல்லாம் தெரிஞ்ச அதை வந்து முன்னக்கூட்டியே சொல்லி கொடுத்து இதெல்லாம் ஒர்க் பண்ணக்கூடிய ஆட்கள் இருக்காங்களா, வேறு கட்சியிலேருந்து வந்தவங்க இங்கே வந்து சேர்ந்துருக்காங்களா, அவங்க எந்த அளவுக்கு சரியாக வேலை பார்ப்பாங்க, இதெல்லாம் வந்து அவங்க ஒர்க் பண்ணணும்ல. இதை ஒர்க் பண்ணுறதுக்கே பெரிய டைம் எடுக்கும்.
ம்
அப்போ இவங்க எந்த நம்பிக்கையில் இரநூத்தி முப்பத்தி ஆறு தொகுதியில் அவங்க போட்டியிட போகிறாங்க? ஆப்போசிட்டாக வந்து டிஎம்கே இருக்குது.
arasial garudan பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைக்கு நம்மோடு அரசியல் விமர்சகர் திரு பிரசன்னா இணைந்திருக்கிறார். அவரிடம் கேட்பதற்கு பல்வேறு கேள்விகள் இருக்கிறது, கேட்டு தெரிந்து கொள்ளலாம். சார் வணக்கம்.
வணக்கம், நல்லா இருக்கேன், சொல்லுங்கள்.
நலமா இருக்கீங்களா சார்? இந்த சி ஓட்டர்ஸ் பற்றியுடைய அந்த கருத்து கணிப்பு வந்து சமீபத்தில் வந்து மிகுந்த வைரலாகிட்டு வருது. அது குறித்த எதிர்கருத்துக்களும் பல்வேறு தலைவர்களும் அதுக்கு வச்சுட்டு வராங்க. நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த தகவல் தொழில்நுட்பத்துறை பாசறை சுனந்தா தாமரைச்செல்வன் அவர்கள் வந்து முழுக்க முழுக்க அந்த சி ஓட்டர்ஸுடைய டேட்டாவை எடுத்து இது முழுக்க முழுக்க ஒரு போலியாக உருவாக்கப்பட்டு சீமானுக்கு எதிராகவே உருவாக்கப்பட்டது அப்படின்னு ஒரு கருத்துக்களை பதிவிட்டு இருக்கிறாங்க. நீங்கள் எப்படி சார் பார்க்குறீங்க அதை?
அது எந்த அளவுக்கு உண்மைன்னு எனக்கு தெரியல. ஆனால் அவரை வந்து இன்க்ளூட் பண்ணாதது கண்டிப்பாக ஒரு பெரிய தப்பு தான்.
ம்
ஏன்னா அவர் தொடர்ச்சியாக வந்து அவர் ஒரு தலைவராக முன்னிறுத்திட்டு இருக்காரு. ஒரு மூணாவது அணியாக வர்றதுக்கான முயற்சிகளில் அவர் தொடர்ந்து இறங்கிட்டு இருக்காரு. பல எலெக்ஷன்ஸை தனிச்சையாக நின்றுமே வந்து பல ஓட்டுகளை வாங்கியிருக்கிறாரு. பன்னெண்டு புள்ளி எட்டு சதவீதம் மேலே ஓட்டு வாங்கியிருக்கிற ஒருத்தரை வந்து நீங்கள் ஒட்டு மொத்தமாக நிராகரிக்கிறது வந்து மிகப்பெரிய தப்பு தான்.
ம் இந்த சி ஓட்டர்ஸை வந்து அவங்க வந்து கடந்த காலத்தில் வந்து ஏற்கனவே வந்து ரெண்டாயிரத்தி பதினாலு ஆண்டுகளே வந்து ஒரு சேனலில் வந்து தனியார் தொலைக்காட்சியில் வந்து அவங்க வந்து ஸ்ட்ரிங் ஆப்ரேஷன்லாம் பண்ணி அவங்க வந்து பணம் வாங்கிட்டு தான் வந்து கருத்து கணிப்புகளை வந்து சொல்கிறாங்க அப்படின்ற குற்றச்சாட்டுகள் வந்திருக்கு.
இல்லை, குற்றச்சாட்டுகள் யார் வேணாலும் வைக்கலாங்க. அது வந்து ப்ரூவ் பண்ணுற வரைக்கும் நமக்கு வந்து கிளாரிட்டி இல்லை. நம்ம இப்போவும் வந்து அசம்ஷனில் தான் பேசிக்கிட்டு இருக்கோம். இப்போ வந்து ஒரு ஒரு டெஃபினட்டாக நம்ம வந்து இன்னார் இன்னார்னு இப்போ இவங்க கொடுத்துருக்கிற குற்றச்சாட்டுமே வந்து நம்ம அதை கோ த்ரூ பண்ணி அதோடைய உண்மைத்தன்மையை அறிகிற வரைக்கும் வந்து ஒரு முடிவாக சொல்ல முடியாது. ஸோ இப்போதைக்கு வந்து அது உண்மையாகவே இருக்கும் பட்சத்தில் நம்ம இப்படி எடுத்துக்கலாம். அது உண்மையாகவே இருக்கும் பட்சத்தில் இரண்டாவது இடத்த வந்து அவங்க விஜய் அவர்களுக்கு கொடுத்துருக்காங்க.
ம்
அப்போ அது அதுக்கான காரணம் என்ன?
ம்
ஓகே, இன்னொன்று பிஜேபிக்கு நைன் பர்சன்ட்டும் ஏடிஎம்கேக்கு டென் பர்சன்ட்டும் கொடுத்துருக்குறாங்க. இது என்ன கண்டெக்ஸ்டில் கொடுத்துருக்காங்க தெரியல.
ம்
இன்னொன்று, இது யார்கிட்ட எல்லாம் வந்து அவங்க கணக்கெடுப்பு எடுத்திருக்கிறாங்க, யார்கிட்டலாம் வந்து அந்த ஓட்டிங் சிஸ்டம் எடுத்துகிட்டு போயிருக்காங்க, என்ன வந்து கொடுத்துருக்காங்க. இப்போ நீங்கள் வந்து ஒரு கேள்வி வந்து கேட்குறீங்க, ஒரு பத்து பேர் லிஸ்ட் வச்சுட்டு இந்த பத்து பேரில் யார் வருவான்னு கேட்குறீங்க அப்படின்னா அந்த பத்து பேரில் யார் அப்படின்னா அவங்களுக்கு பர்சனல் இன்ட்ரெஸ்ட் யாருக்கு இருக்கோ அவங்களுக்கு வந்து சொல்கிறதுக்கு சான்சஸ் இருக்குது. அப்படி சொல்லும்போது கூட அந்த லிஸ்ட்லேயே வந்து சில பேரோட பேர் விடுபட்டு இருக்குது அப்படின்றப்போ அப்போ யாருக்கு அவங்க சொல்லுவாங்க? அப்போ இருக்கிறவங்களுக்குள்ளேயே ஒரு ஒரு பர்சன்டேஜ் கொடுத்துருப்பாங்க. அது ஒரு பர்டிகுலர் ஏஜ் குரூப்பில் இருக்கிறவங்க கே கொடுத்துருக்கலாம்.
ம்
அப்படி இருக்கும்போது இது வந்து ஆன்லைனில் பண்ணீங்களா இல்லை நேரடியாக போய் பண்ணி நேரடியாக போய் பண்ணியிருந்தீங்கன்னா எந்த இடத்துல பண்ணியிருக்கீங்க? என்ன இப்போ ஒரு காலேஜ் வாசலில் பண்ணுறோம் அப்படின்னா ஒரு ஃபஸ்ட் டைம் ஓட்டர்ஸ் நிறைய இருக்கிற ஒரு கண்டிஷனில் இருக்கலாம்.
ம்
அப்போ அவங்க வந்து அதை கிளாரிட்டி கொடுக்கணும். இது வந்து ஃபஸ்ட் டைம் ஓட்டர்ஸ் கிட்ட இத்தனை பர்சன்டேஜ் ஆஃப் பீப்புள் கிட்ட நாங்கள் கேட்டிருக்கோம், அப்புறம் ஒரு ஜென்ரல் ஒப்பீனியனாக இந்தந்த ஏஜ் குரூப்பில் இருக்கவங்கள்ட்ட கேட்டிருக்கோம்.
ம்
இது இல்லாமல் இவங்க வந்து ஒரு காமன் பர்சன்டேஜையும் கொடுத்துருக்கலாம். அதாவது வின்னிங் கண்டிஷன்ஸ் வந்து இன்னாருக்கு வருமா இன்னாருக்கு வருமா, நோட்டாக்கு போவீங்களா அப்படின்றதையும் கூட அதில் சேர்த்துருக்கலாம் அப்படின்றது என்னோட எண்ணம். இப்போ பீகாருக்கெல்லாம் அவங்க சேர்த்துருந்தாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி சாரி இருபத்தஞ்சில் நம்ம பிப்ரவரி மாதத்தில் வந்து அவங்களுக்கு பீகாருக்கு கொடுக்கும்போதெல்லாம் வந்து அதை சேர்த்தே தான் கொடுத்தாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு ஜென்ரல் ஒப்பீனியன், மக்களோட ஆங்கர் எந்த பக்கம் இருக்குது, என்னென்ன கண்டிஷன்ஸ்னால அவங்க வந்து ஓட்டு இழக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, இது மாதிரி எல்லா விஷயங்களையும் சேர்த்து பார்த்துருந்தாக்க ஓரளவுக்கு ஜென்யூனாக இருந்திருக்க சான்சஸ் இருக்குன்னு நான் நம்புகிறேன். என்ன காரணம்னா, ஒரு சதவீதமான மக்கள்கிட்ட மட்டும் நீங்கள் அப்ரோச் பண்ணி இதை டோட்டலாக ஒரு ஐடியாலஜியாக ப்ரொஜெக்ட் பண்ணும்போது என்ன ஆகிடுதுன்னா, இதை வந்து கம்பல்சரியாக ஒரு திணிப்பு மாதிரி ஆகிடுது. ஒரு பாயிண்ட் ஆஃப் டைமுக்கு அப்புறம் தொடர்ந்து இப்போ யாராக இருந்தாலுமே, இப்போ ஒரு ரிங்குக்குள்ளே சண்டை போடுற ரெண்டு பாக்ஸர்ஸ் இருக்காங்கன்னா ஒரு நாலு அடி அடிக்கிற ஒரு பாக்ஸர் மேலே தான் நமக்கு வந்து ஒரு ஈர்ப்பு இருக்கும்.
ம்
அடுத்து அவன் தான் அடிப்பான், அவன் தான் ஜெயிக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணம் ஏற்படுது இல்லையா?
ம்
அந்த மாதிரி தான் இங்கே வந்து இன்னார் தான் ஜெயிப்பாங்க அப்படின்றது வந்து தெரியும் போது மக்கள் அபிமானம் வந்து அந்த ஜெயிக்கிறவங்க பக்கம் போய் தாவிக்கும் அப்படின்ற ஒரு ஐடியாலஜியை வந்து ஏற்படுத்துகிற மாதிரி தான் இது கிட்டத்தட்ட அப்படி தான் இருக்குது. அதை வந்து இந்த நேரத்தில் இப்படி ஓப்பன் பண்ணியிருக்க வேண்டாம், அப்படி ஓப்பன் பண்ணியிருந்தால் அதுக்கான கிளாரிட்டி கொடுத்து பண்ணியிருந்திருக்கணுன்றது தான் என்னோட தாட்.
ம் இப்போ இதில் வந்து நம்ம உற்று நோக்க வேண்டிய ஒரு விஷயம்னு பார்த்தோம்னா சார், அதாவது இருபத்தி ஏழு சதவீதம் வந்து முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களுக்கு மீண்டும் வந்து வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொன்னது கூட எங்களுக்கு பிரச்சனை இல்லை. ஆனால் நாம் தமிழர் கட்சி வந்து லிஸ்ட்லையும் சேர்க்கல. ரெண்டாவது வந்து இரண்டாவது இடத்திற்கு வந்து விஜய் அவர்களை கொண்டு வராங்க. இது எதிர்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய முன்னாள் முதலமைச்சராக இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கூட அந்த வாய்ப்பு கொடுக்கல அப்படின்னு.
நான் ஆரம்பத்திலே சொன்ன மாதிரி தான். இல்லை இல்லை அதுதான் நான் சொல்கிறேன்ல, இது இது வந்து நீங்கள் அது நீங்கள் சிஎம் கேண்டிடேட்டாக நீங்கள் வந்து சொல்லும்போது ஸ்டாலின் அவர்களை சொல்கிறாங்க. அது இருபத்தி ஏழு பர்சன்ட் சொல்லும்போது அது வந்து எல்லா கூட்டணிகளையும் சேர்த்து சொல்கிறாங்களா இல்லை தனியாக சொல்கிறாங்களான்றது நமக்கு தெரியாது.
ம்
இப்போ இப்படி பாருங்க, பிஜேபி ஏடிஎம்கே ஏற்கனவே ஒரு கூட்டணி பிளான் ஆயிடுச்சு அப்படின்றப்போ பிஜேபி அண்ட் ஏடிஎம்கே சேர்ந்து இவங்க கொடுத்துருக்கிற கண கருத்து கணிப்புப்படி எவ்வளோ வந்திருக்கு வேல்யூ பாருங்க.
ம்
அப்படி பார்த்தோம்னா நைன்டீன் பர்சன்ட் ஏற்கனவே வந்துருச்சு.
ம்
ஸோ இவங்க வந்து இன்னும் கூட்டணிகள் இதர கட்சிகள்லாம் இருக்காங்க, எல்லாரையும் சேர்த்து போகும்போது அவங்களுக்கு இன்னும் அதிகமான ஓட்டு கிடைக்கிறதுக்கும் சான்சஸ் இருக்குது. ஸோ இது இதுதான் இப்படி தான் பார்க்க முடியுது.
ம்
ஆனால் இதுலேயுமே கிளாரிட்டி கொடுக்கலன்றது தான் என்னோட வருத்தமே. நீங்கள் சீமானவர்களை வந்து நீக்கினது ஒரு பக்கம் பெரிய குறையாக இருந்தால் கூட அவங்க வந்து கூட்டணிகளையே சேர்த்து தான் கொடுத்துருக்குறாங்களான்ற ஐடியாலஜி கூட இங்கே தெரியல.
ம்
ஏன்னா இவங்க வந்து சிஎம் கேண்டிடேட்டாக மட்டும்தான் ஐடியா பண்ணி பண்ணியிருக்கிறாங்க. அப்படி பார்த்தா கூட பிஜேபியில் யார் சிஎம் கேண்டிடேட், பிஜேபியோட தலைவர் யார் இருப்பா, அடுத்த ஒரு வருஷத்துக்கு யார் தலைவராக இருப்பான்னு எனக்கு புரியல.
ம்
ஏன்னா அவர் இவருமே வந்து இது இந்த கூட்டணி அமைஞ்சதுன்னா இது தற்கொலைக்கு சமம்னு சொல்கிறாரு.
ம்
கட்சியை விட்டு கட்சி விட்டு இல்லை லைக் தலைமை பொறுப்புலேருந்து நான் வெளியாகிறேன்றதையும் சொல்லிட்டாரு. அப்படி இருக்கும்போது யார் தலைவராக இருப்பாங்க? அந்த தலைவர் புது தலைவரை வந்து அடுத்த பத்து மாதத்துக்கு பிஜேபி எப்படி ஏற்று அவங்களோட பயணிக்குமா, எப்படி இருக்கும், இது எனக்கு தெரியல.
ம் ம் இல்லை, அதில் வந்து நீங்கள் சொன்னப்போ இன்னும் பாஜக சார்பாக வந்து அண்ணாமலை அவர்களை வந்து சிஎம் கேண்டாவும் அவங்க எதுவும் சொல்லலை. அதுபோல் இரண்டாவது இடத்துக்கு விஜய் கொண்டு வந்தது இது ஒரு முரண்பாடு. ரெண்டாவது வந்து இருபத்தி ஏழு சதவீதத்தை வந்து திமுக கொடுக்கும்போது அவங்க கூட கூட்டணியில் அங்க வைக்கக்கூடிய நிறைய தோழமை கட்சிகள்லாம் இருக்கிறாங்க. அப்போ அவங்களுடைய வாக்குகள்லாம் சேர்த்தே சொல்லியிருக்கலாமே. ஏன்னா முதலமைச்சராக ஸ்டாலினை தான் விரும்புகிறாங்க இந்த இருபத்தி ஏழு சதவீதம் மக்கள் அப்படின்ற பார்வையை நம்ம எப்படி பார்க்குறது? அவரை மட்டுமே விரும்புகிறாங்க அப்படின்னு பார்க்குறதா?
அது திரும்ப இல்லை அப்படி பார்க்க முடியாது. நான் அதுதான் திரும்பவும் சொல்கிறேன், இது யாருக்கெல்லாம் கேட்டீங்கன்றதான் முக்கியம். நீங்கள் டிஎம்கே ஆஃபீஸில் போயிட்டு அவங்க வாசலில் நின்று நீங்கள் இந்த கணக்கு க கருத்து கணிப்பு எடுத்திருந்தீங்கன்னா யாரை சொல்லுவாங்க சொல்லுங்கள்?
ம்.
இதே வந்து எந்தெந்த தொகுதி, எல்லா தொகுதிக்கும் போனீங்களா நீங்கள்? இரநூத்தி முப்பத்தி ஆறு தொகுதிக்கும் போனீங்களா? தொகுதி வாரியாக சொல்லுங்களேன் பார்ப்போம்.
ம்.
ஸோ இந்த கருத்து கணிப்புன்றது வந்து எப்படி நடந்துச்சு? ஆன்லைனில் தான் நடந்ததா? ஆன்லைனில் நடந்திருந்தா எல்லா இதுக்கும் எவ்வளோ பர்சன்டேஜ் வந்திருக்கு, எல்லாத்தையும் ஒரு ஃப்ளோ சார்ட் போட்டு பக்காவாக கிளியராக கிளாரிட்டியோட கொடுங்களேன், அப்போ தெரிய போகுது.
ம்.
இப்போ ஒவ்வொரு மாவட்டம் தான் தோறும் தெரியும்ல நமக்கு.
ம். ம்.
ம்
அதாவது இந்த சி ஓட்டர்ஸ் நிறுவனத்தையே வந்து சொல்கிறாங்க சார். அதாவது இந்தியா டுடே பத்திரிகையால் வந்து அது நிராகரிக்கப்பட்டு அவங்கள வந்து இவங்க போலியானவங்க, இவங்களோட உண்மைத்தன்மை இல்லைன்னு நிராகரித்த ஒருத்தரை தான் இப்போ வந்து புதிய தலைமுறை அதை எடுத்து போட்டுக்கிறாங்க இங்கே தமிழ்நாட்டில் அப்படின்னு சொல்கிறாங்க.
இல்லை, நீங்கள் வந்து தனியார் தனியாகவே வந்து நீங்கள் ஒரு ஓட்டிங் சிஸ்டம் நீங்கள் நடத்தலாம், அதில் ஒன்றும் தப்பெல்லாம் கிடையாது. இப்போ லயோலா காலேஜ்லாம் நடத்துனாங்க, இப்போ இது மாதிரி நிறைய பேர் நடத்துவாங்க, நடத்தலாம், அதில் ஒன்றும் தப்பு கிடையாது. அது அதோடைய சிஸ்டமையும் அதோடைய அண்டர்ஸ்டாண்டிங்கையும் ஒரு ஒரு ப்ரெஸ் வந்து பப்ளிஷ் பண்ணுறதுக்கு முன்னாடி அவங்களுக்கு இப்போ நம்ம கேட்ட மாதிரி பல கேள்விகள் இருக்கும், அது எல்லாத்தையும் அவங்க கண்டிப்பாக கேட்டிருப்பாங்க. அது நம்பகத்தன்மைக்கு தேவை போதுமானதாக இல்லாத பட்சத்தில் அதை கண்டிப்பாக நிராகரிச்சிருக்க சான்சஸ் இருக்குது. அப்படி தான் நடந்திருக்குமே தவிர இது வந்து ஒட்டுமொத்தமாக இந்த கம்பெனி இப்படி இருக்குது, அது மேலே இப்படி ஒரு ப்ராப்ளம் இருக்குது அப்படின்றத அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி பண்ணியிருக்க சான்சஸ் இருக்காது.
ம். இப்போ இன்னொரு பக்கம் வந்து சீமான் அவர்கள்ட்ட இது குறித்து பத்திரிகையாளர் கேட்குறாங்க, உங்களை லிஸ்ட்லேயே சேர்க்கலைன்னு சொன்னப்போ நாங்கள் போட்டி போடும்போது எங்களை போட்டியில் சேர்த்து இருந்திருக்கணும், இது வந்து கருத்து திணிப்பு தான் அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டையும் வச்சு, ரெண்டாவது வந்து மீதம் இருக்கக்கூடிய முப்பத்தி ஆறு நாங்கள் தான் அப்படின்னு சொல்லும்போது அப்போ இப்போ இருக்கக்கூடிய வாக்கு சதவீதத்தை விட அந்த வாக்கு சதவீதம் சீமான் அவர்களை கண்டு வரும் அப்படின்னு உண்மையிலேயே அவங்க நினச்சிருப்பாங்களா?
அப்படி எதுவும் தெரில எனக்கு. இன்னும் சொல்லணும்னா இங்கே வந்து விஜயோடைய வாக்கு சதவீதம் பார்த்தீங்கன்னா பதினெட்டு பர்சன்ட் இருக்குது. அப்போ அதுக்கு என்ன சொல்ல வரீங்க?
ம்.
ஸோ அந்த ப அந்த பதினெட்டுன்றதே வந்து எப்படி வந்து எனக்கு அதுதான் புரியல. இது வந்து எப்படி வந்துச்சு, யாரை கேட்டீங்க?
ம். ம்.
ஸோ யங்ஸ்டர்ஸ் கிட்ட நீங்கள் அதிகப்படியாக நீங்கள் கேட்டிருக்கீங்க, காலேஜ் வாசலில் போய் நின்று கேட்டிருக்கீங்கன்னா நிறைய பேர் வந்து கண்டிப்பாக விஜய்னு சொல்லியிருக்க சான்சஸ் நிறைய இருக்குது.
ம்.
அதுவும் வந்து நீங்கள் க்ரீம் லேயரில் இருக்கக்கூடிய சில இன்ஸ்டிடியூஷன்ஸ் முன்னாடி போய் நின்று கேட்டிங்கன்னா அவங்கவுங்க வந்து இப்போ ஏடிஎம்கே டிஎம்கேன்னு சொல்கிறதுக்கு தயங்கிட்டு கூட இப்படி சொல்லியிருந்திருக்கலாம், தெரியாது.
ம். ம்.
ஓப்பனாக ஒருத்தர் சொல்லணும் இல்லைங்க. இப்போது ஒரு ஒரு நீங்கள் வந்து ஓட்டிங் சிஸ்டம்னு வரும்போது ஒரு பேலட் கூட நடக்க போகுது, யாருக்கும் தெரியாமல் நடக்க போகுது.
ம்.
அப்போ நான் வந்து அப்போ யாருக்கு வேணாலும் நான் போட்டு போவேன். வெளிப்படையாக பேசும்போது நான் எது வேணா எதுக்கு என் நண்பர்களோட மத்தியில் இருக்கும்போது நான் பேசும்போது நான் எப்படி பேசணும்னு அங்கே ஒரு கண்டிஷன் இருக்குல்ல, அது அதுக்கு தகுந்த மாதிரி பேசியிருந்திருக்க சான்சஸ் இருக்குது.
ம். ம். ம்.
ஸோ அதனால் என்ன என்னை பொறுத்த வரைக்கும் இந்த கருத்து கணிப்பே வந்து கண்டிப்பாக கருத்து திணிப்பாக தான் தெரியுது.
ம்.
கருத்து திணிப்பாக ஒரு பக்கம் பார்க்கலாம், இன்னொரு பக்கம் வந்து இதை எப்படி பார்க்கலான்னா அது நல்லன் வாய்டாக சொல்லி அதை கலைந்துட்டு அதை தாண்டி போய் தான் பார்க்கணும். இது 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 ஒரு பெரிய ஒரு என்டிட்டியாக பார்க்க வேண்டிய அவசியம் இல்லைன்ற மாதிரி தான் எனக்கு தோணுது.
இல்லை, அதாவது சீமான் அவர்கள் சொல்வது போல ஏற்கனவே இந்த கருத்து கணிப்பு வந்து நடத்தப்பட்டிருக்கு, உண்மையிலே நடத்தப்பட்டிருக்கு. அதில் சீமான் அவர்களுக்கு வந்து நாம் தமிழர் கட்சிக்கு வந்து மிகுந்த வரவேற்பு இருந்திருந்திருக்கு. இதை மறைக்கிறதுக்கு தான் இவங்க வந்து ஸ்டாலின் அவர்களுக்கு வந்து இருபத்தி ஏழு சதவீதம் இருக்கு, சீமானை வந்து ஆட்டையில் சேர்க்கல, அவங்க விஜய் அவர்கள் வந்து கொண்டு வந்து முன்னிறுத்துறாங்க.
எனக்கு என்னவோ அப்படி தோணவே இல்லைங்க. எனக்கு அது ஒரு அந்த அந்த ஸ்பெசிஃபிக் பாயிண்ட்ஸுக்கு போன மாதிரி தெரியல.
ம். ம்.
அவ்வளோ தூரம் போய் இப்படி ஒரு கஷ்டப்பட்டு ஒரு கருத்து திணிப்பை வந்து கொண்டு வரணும்னு அவசியம் வந்து எனக்கு தெரிஞ்சு திமுக கிடையாது.
ம்.
மேபி டிஎம் சாரி டிவிகேக்கு வந்து அது அந்த ஒரு தேவை இருக்குது. அதுக்காக அவங்க வந்து ஏற்கனவே நிறைய விஷயங்கள் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. பர்டிகுலர்லி நாங்கள் வந்து ஐடி விங்கில் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும், ஏற்கனவே நாங்கள் ஆரம்பிச்சிட்டோம், நாங்கள் வந்து நேரடியாக இறங்கி களத்தில் ஒர்க் ஒர்க் பண்ணலையே தவிர நாங்கள் வந்து பின்னாடி நிறைய வேலை பார்த்துட்டு இருக்கோம்னு. அப்படி பார்த்த வேலை இந்த வேலையாக கூட இருக்கலாம், எனக்கு தெரியல.
ம். இல்லை, ஏன்னா கடந்த முறை தேர்தலில் கூட திமுக வந்து அரசியல் வியூக வல்லுநர்கள்லாம் வச்சு பல திட்டங்கள்லாம் போட்டாங்க. அவங்க இருக்கும் காலகட்டங்களில் இந்த மாதிரி ஐடியாஸ்லாம் கொடுத்து பண்ணாங்க கடந்த தேர்தலப்போ. இப்போ வந்து இதற்கு பின்னால் வந்து பாஜக இருக்குமோ அப்படின்ற ஒரு கேள்வியும் எழுது.
பாஜக இருக்க வேண்டிய அவசியமே கிடையாது. இப்போ பாஜக பின்னாடி இருக்கு.
ம்.
இப்போ இப்படி யோசிச்சு பாருங்களேன், இந்த கருத்து கணிப்பு வர்றதுக்கு முன்னாடியே ஏற்கனவே வந்து விஜய் அவர்கள் சொல்லிட்டாரு, எங்களுக்கும் திமுகவுக்கும் தான் போட்டி அப்படின்றத சொல்லிட்டாரு. இப்போ இந்த கருத்து கணிப்பு அதை உறுதிப்படுத்துற மாதிரி இருக்கு.
ம்.
ஆனால் நீங்கள் எந்த இடத்துலையும் வந்து பிஜேபியை வந்து இந்த பாயிண்ட்டுக்கு கொண்டு வரவே வாய்ப்பே இல்லை. பிஜேபிக்கு யார் அந்த ஸ்டார் கேண்டிடேட்டு, இந்த சிஎம் கேண்டிடேட்டுன்னு நீங்கள் சொல்கிற அந்த கேண்டிடேட் யார்?
ம். ம். அண்ணாமலை கொண்டு வந்து அவங்க காட்டியிருக்காங்க. ஆனால் இன்னும் பாஜக தலைமை வந்து அண்ணாமலை காட்டலை.
அப்போது இதை பாஜக செய்ய வேண்டிய அவசியம் என்ன இருக்கு?
ம்.
பாஜகவுக்கு இதுக்கு முன்னாடி இருந்ததை விட இந்த ஒரு இந்த முறை வந்து அதிகப்படியான வாக்குகள் கிடைக்க வாய்ப்பு நிறைய இருக்கு, அது வந்து உறுதி.
ம்.
ஆனால் இந்த மாதிரி ஒரு வேலையில அவங்க இறங்க வேண்டிய அவசியம் என்ன இருக்கு?
ம். இல்லை, விஜய் அவர்களை கூட்டு சேர்க்கும்போது அப்போ எல்லாரும் சொல்கிறாங்க விஜய் வந்து டிஎம்கே உடைய பி டீம் தான் அப்படின்லாம் நிறைய கருத்துக்கள் வருது. அப்போ அவர் கூட ஒப்பிடும்போது இவரும் விஜய் அவர்களும் பேசும்போது சொல்கிறாரு, எங்களுடைய போட்டியை வந்து டிவிகே வர்சஸ் டிஎம்கே தான், அதில் எந்த மாற்று கருத்து இல்லை, நாங்கள் ரெண்டு பேருக்கு தான் போட்டி அப்படின்றாரு. இவங்க ரெண்டு பேரும் இரண்டாவது கட்சிக்குன்னு வந்துட்டாரு, மூன்றாவது நாலாவது இடத்துக்கு கூட போகல, இரண்டாவது இடத்தோட ஒப்பிட்டு பேசுகிற அளவுக்கு வந்திருக்காங்கன்னா அப்போ இதற்கு பின்னால் யார் இருக்காங்க அப்படின்ற ஒரு பார்வையில்.
ஒப்பிட்டெல்லாம் பேசுறாருன்னா அது அவர் ஒரு ஸ்டாண்டு கொடுக்குறாரு, அவ்வளோதான். இப்போ சரி, நீங்கள் வந்து யாராவது ஒரு ஸ்ட்ராங்கான பர்சன் இருந்தால் தான் எதிர்க்க முடியும். அதுதான் வந்து திமுகவும் தொடர்ந்து சொல்லிட்டு இருக்கு. திமுகவில் வந்து அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கோம், எங்களை எதிர்க்கிறதுனாலையும் எங்களை வந்து வசைப்படுறதுனாலையும் தான் ஒருத்தர் வந்து மேலே வர முடியும், அதனால வந்து அவங்க முயற்சி பண்ணுறாங்கன்ற மாதிரி பேசுகிறாங்க.
ம்.
அது கிட்டத்தட்ட உண்மையாக தான் தெரியுது. இன்னொரு பக்கம் என்ன அப்படின்னாக்க, அவர் வந்து ஏடிஎம்கே இல்லை வேறு கட்சிகளை வந்து நான் வந்து எதிர்த்துட்டு நான் இல்லை அவங்களெல்லாம் தாண்டி நான் இங்கே வந்துட்டேன், எனக்கும் அவங்களுக்கும் தான் போட்டி அப்படின்னு சொல்கிறது வந்து ரொம்ப உறுதியாக ரொம்ப ஸ்ட்ராங்காலாம் ஒன்றும் பேசிடல. இது வந்து ஒரு அவங்களுடைய கூட்டத்துக்காக அவங்களுடைய மீட்டிங்க்காக ஒரு வேல்யூபிள் பஞ்ச் லைன் கொடுக்கணும் அப்படின்றதுக்காக பேசின மாதிரி தான் தெரியுது. ஏன்னா அவங்களுக்குமே தெரியும், இப்போ இந்த டைமில் தனிச்சு வந்து விஜய் அவர்கள் வந்து நிற்கிறாரு அப்படின்னா அவருக்கே எவ்வளோ ஓட்டு வரும்னு இப்போ வரைக்கும் தெரியாது.
ம்.
அப்போ அவர் இது வரைக்கும் மக்களோட இறங்கி ஒவ்வொரு தொகுதி வாரியாக போய் கலந்து பேசி அடுத்தடுத்த கட்டத்துக்கு நகர்வுகளை வந்து த கொண்டு போகவே கிடையாது, இது வரைக்கும் பண்ணல.
ம். ம். ம்.
அதே மாதிரி அவங்க வந்து இந்த எலெக்ஷனுக்கு இரநூத்தி முப்பத்தி ஆறு தொகுதியை அவங்க அவங்க வந்து பேசிக்காக அந்த வேலை பார்க்குறதுக்கு, எலெக்ஷனுக்கு வேலை பார்க்குறதுக்காவது ஆள் போட முடியுமான்னு எனக்கு தெரியல.
ம். ம்.
அப்படி அப்படி போடணுன்னாலும் அந்த எலெக்ஷன் ஒர்க் எப்படி இருக்கும், என்ன பண்ணணும், இதெல்லாம் தெரிஞ்ச அதை வந்து முன்னக்கூட்டியே சொல்லி கொடுத்து இதெல்லாம் ஒர்க் பண்ணக்கூடிய ஆட்கள் இருக்காங்களா, வேறு கட்சியிலேருந்து வந்தவங்க இங்கே வந்து சேர்ந்துருக்காங்களா, அவங்க எந்த அளவுக்கு சரியாக வேலை பார்ப்பாங்க, இதெல்லாம் வந்து அவங்க ஒர்க் பண்ணணும்ல. இதை ஒர்க் பண்ணுறதுக்கே பெரிய டைம் எடுக்கும்.
ம்.
அப்போ இவங்க எந்த நம்பிக்கையில் இரநூத்தி முப்பத்தி ஆறு தொகுதியில் அவங்க போட்டியிட போகிறாங்க, ஆப்போசிட்டாக வந்து டிஎம்கே இருக்குது. ஏற்கனவே டிஎம்கே உங்களுக்கே தெரியும், அவங்களுக்கு வந்து கனெக்டடாக நிறைய கட்சிகள் கூடவே பயணிக்கிறாங்க கூடவே பயணிக்கிறாங்க.
ம் ஆமாம்.
அவங்க வந்து ஒரு ஆளுங்கட்சியோடைய ஒரு அங்கமாக தான் இருக்கிறாங்களே தவிர அவங்க வந்து கூட்டணி கட்சின்னு சொல்கிற அளவுக்குலாம் கிடையாது. இப்போ அவங்க எல்லாமே ஏற்கனவே ஒரு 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 கூட்டணி சட்னி ஆயிட்டாங்க.
ம்
ஸோ ஒன்றா தான் இருக்கிறாங்க. அப்படின்றப்போ அவங்கள மீறி எப்படி நீங்கள் வந்து இத்தனை ஓட்ஸை வந்து நீங்கள் பிரிக்க போகிறீங்க? இதுக்கு ஏதாவது ஒரு ஸ்ட்ராட்டஜி, ஏதாவது ஒரு லாஜிக்கு, ஏதாவது ஒன்று வேணும்ல.
ம் ம் இல்லை, முதல் சந்தேகமே எப்படின்னா சார், அதாவது திமுக இல்லை தோழமை கூட்டணி கட்சிகளுக்கு வாய்ப்புன்னு சொல்லியிருந்தாலும் நம்ம அதை யோசிச்சிருக்கலாம்.
அது என்னவா இருக்குது?
ஸ்டாலின் அவர்களை விரும்புகிறார்கள், விஜய் அவர்களை விரும்புகிறார்கள்னு வந்து தலைவர்களை தான் குறிப்பிட்டிருக்கிறாங்க. ரெண்டாவது வந்து பாஜகவுக்கு அவசியம் இல்லை, அந்த தேவையும் இல்லைன்னு சொல்லிட்டீங்க. திமுகவுக்கு ஒருவேளை தேவை இருந்தாலும் இரண்டாவது இடத்திற்கு விஜயை கொண்டு வர வேண்டிய தேவை கட்டாயம் வந்து திமுகவுக்கு செஞ்சிருக்குமா அப்படின்ற ஒரு கேள்வி.
வாய்ப்பே இல்லை, வாய்ப்பே இல்லை.
ம்
நான் தான் சொன்னேன்ல, இந்த இந்த டவுட்ல இருந்து ஃபஸ்ட்டு ரிமூவ் ஆகுறது டிஎம்கே, செகண்ட் ரிமூவ் ஆகிறது பிஜேபி. இது ரெண்டுமே வந்து இந்த இந்த கருத்து கணிப்புக்குள்ளே வந்து எதுவும் ஃப்ராட் பண்ணணுன்ற அவசியம் கிடையாது இந்த இடத்துல. இது ரெண்டுமே இல்லைன்றப்போ யார் பண்ணியிருப்பாங்க?
ம் ம்
இதுதான் கண்டெக்ஸ்ட். ஸோ இப்போ எனக்கு தெரிஞ்ச அதிகபட்சம் செய்யணும் அப்படின்னு முடிவு பண்ணியிருந்தா டிவிகே தவிர வேறு யாரும் இல்லை. ஏன்னா பதினெட்டு பர்சன்ட் காமிச்சிருக்காங்கன்றப்போ எனக்கு அதுவே ஒரு பெரிய சந்தேகமாக இருக்குது. அண்ட் இன்னொன்று, ரொம்ப ஸ்ட்ராங்காக நாம் தமிழரை ரிமூவ் பண்ணிட்டு பேசணும் அப்படின்றது வந்து கிட்டத்தட்ட விஜயோட பேச்சு ஸ்பீச்சில் எல்லாம் பார்த்தீங்கன்னா எப்படி அவர் வந்து பட்டும் படாமலும் கொண்டு போகிற மாதிரி இதையும் கொண்டு போயிருக்க மாதிரி தான் இருக்குது.
ம் ம்
அதாவது நாம் தமிழரை வந்து ஒரு பொருட்டாக கனெக்ட் பண்ண மாதிரியே தெரியாத மாதிரியே நடந்திருப்பாங்க இல்லையா, அதே மாதிரி தான் இதுலேயும் தெரியுது.
ம் இல்லை, திமுக செய்திருந்தா நாம் தமிழர் ஒரு பொருட்டா சேர்த்து அவங்களுக்கு ஒரு குறைந்தபட்ச ஒரு எண்ணிக்கையாவது போட்டிருப்பாங்க அப்படின்னு சொல்றீங்க.
கண்டிப்பாக கொடுத்துருப்பாங்க, கண்டிப்பாக கொடுத்துருப்பாங்க.
ஆ
அவங்க இன்னும் ஸ்ட்ராட்டஜிக்காக ஒர்க் பண்ணியிருப்பாங்கன்றதான் நான் நம்புகிறேன்.
ம்
டிஎம்கேலையுமே இந்த பர்டிகுலர் ஐடி விங்கை பொறுத்த வரைக்கும் ரெண்டு ஹாஃபாக பார்க்கலாம். நீங்கள் வந்து ஒன்று இன்டலெக்சுவலாக பார்க்கலாம், இன்னொன்று ஒரு ஐடியாலஜிக்கல் ஃபாலோவர்ஸாக மட்டும் பார்க்கலாம். ஸோ இப்படி பண்ணுற மாதிரி இந்த மாதிரி ஒரு க ஒரு பாயிண்ட் எடுக்கணும் அப்படின்னாக்கா கொஞ்சம் முட்டாத்தனமாக தான் யோசிக்கணும். அதுக்கு அந்த ஐடியாலஜிக்கலாக ஏதோ ஒர்க் பண்ணிட்டுருக்க யாரோ ஒருத்தர் சொல்கிறத கேட்டு மட்டுமே ஒர்க் பண்ணக்கூடிய ஒரு ஐடி விங்கு வேலை பார்த்த மாதிரி தான் இருக்குது.
ம்
இது ஒன்றும் பெரிய கிளாரிட்டியெல்லாம் கிடையாது.
ம்
நீங்கள் யோசிச்சு பாருங்களேன், எந்த கட்சி வரும்னு வேணால் பேசலாம் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும்.
ம்
யார் வந்து யார் தலைமையில் ஆட்சி அமையும் அப்படின்ற கேள்விக்கு நீங்களே சொல்லுங்கள். ஒம்பது பர்சன்ட் பிஜேபி யார் வருவா?
ம் சீமான் அவர்களே மூன்று தேர்தலில் போட்டியிட்டு இன்னைக்கு இத்தனை எட்டு சதவீத வாக்குகளை வச்சிருக்கும் போது இப்போ தேர்தலே போட்டியிடாத விஜய் அவர்களை வந்து இரண்டாவது இடத்துக்கு கொண்டு வந்திருக்கிறாங்க. இப்போ இப்போ யாருக்குமே இப்போ வந்து நீங்கள் சொன்ன மாதிரி பாஜகவுக்கு அவசியம் இல்லை.
ம்
திமுக நினச்சிருந்தாலும் ஒரு நாம் தமிழர் கட்சி ஒரு குறைந்த எண்ணிக்கையாவது போட்டு அவங்க அவங்களுடைய அரசியல் அந்த மாதிரி பண்ணியிருப்பாங்க. விஜய் அவர்களுக்கு வந்து இப்போ வந்து ஐடியா கொடுத்தவரும் இந்த சி ஓட்டர்ஸ் இந்த லிஸ்ட் இந்த கருத்து கணிப்பு வந்து அவர் ஃபெயிலியர் ஆயிருச்சா அப்படின்ற ஒரு பார்வை சார்.
இதை நான் இப்படி வேணால் பார்க்கலாம்னு வச்சுக்கோங்களேன். நீங்கள் நீங்கள் சொல்கிறதுனால சொல்கிறேன்.
ம் ம்
டிஎம்கே வந்து இதை வந்து வலுக்கட்டாயமாக விஜயோடைய விஜய் தான் எதிரி அப்படின்றத வந்து வலுக்கட்டாயமாக திணிச்சிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன்.
ம்.
அந்த ஐடியாவை வந்து அவங்களுக்குள்ள திணிச்சிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ விஜய் வந்து தனியாக வந்து போட்டி போடுறதுக்கு முடிவாயிடுவார்.
ம்.
அப்படி தனியாக போட்டி போட்டாருன்னா அவரால் ஒரு சீட்டு கூட ஜெயிக்க முடியாதுன்னு அவங்களுக்கு தெரியும்.
ம்.
ஓகேவா? அப்போ அவர் வந்து டோட்டலாக நிறைய இடங்கள்ல டெபாசிட்டை வந்து இதை வந்து அடுத்த கட்டத்துக்கு போக முடியாத அளவுக்கு கட்சி கஷ்டப்படும்.
ம். ம்.
அதை வந்து எதிர்பார்த்து வேணால் டிஎம்கே இந்த மாதிரி செஞ்சுருக்கலாம்.
ம்.
இது நான் இது எல்லாமே யூகம் தான், அசம்ஷன் தான். நீங்கள் அவங்க இவங்க ஒரு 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 கட்சி நீங்கள் எடுத்தீங்கன்னா அந்தந்த கட்சி செஞ்சுருக்கிறதுக்கான காரணத்தையும் கண்டுபிடிக்கலாம், காரணம் இல்லைன்றதையும் சொல்ல முடியும்.
ம். ம்.
இது வந்து என்னை பொறுத்த வரைக்கும் இதை நம்ம பாசிட்டிவாகவே அணுகுவோமே.
ம். ம்.
இந்த கருத்து கணிப்பு முழுக்க முழுக்க ஒரு ஒரு பர்சனல் ஒப்பீனியனாக ஒரு கம்பெனி வந்து ரெடி பண்ணுறாங்க, ஜென்யூனாகவே பண்ணுறாங்கன்னே வச்சுப்போம். ஆனால் அவங்க ஜென்யூனாக பண்ணது கூட எப்படி பண்ணணும் எப்படி பண்ணணுன்றதை வெளியிடாமலே பண்ணும்போது அதில் ஒரு நம்பிக்கை ஏற்படலை, அவ்வளோதான், சிம்பிள்.
ம். ம். ம்.
என்ன age group of people work ஓட்டு போட்டிருக்காங்க இந்த விஷயத்துக்கு, எத்தனை பேர்கிட்ட இவங்க வந்து கலெக்ட் பண்ணியிருக்காங்க, எவ்வளோ சாம்பிள் டேட்டா கலெக்ட் பண்ணியிருக்காங்க, என்னென்ன கண்டிஷன்ஸ் கொடுத்துருக்காங்க, எத்தனை பேர் அவங்க லிஸ்ட் பண்ணியிருக்கிறாங்க, எதெல்லாம் அவங்க கூட்டணியாக கன்சிடர் பண்ண வச்சுருக்காங்க, இந்த கூட்டணியை விட்டு வெளியே வந்தாங்கன்னா எப்படி இருக்கும், கூட்டணிக்குள்ளேயே இருந்தாங்கன்னா எப்படி இருக்கும், இப்படி பல கேள்விகள் இருக்குது.
ம்.
இது எதுவுமே தெரியாமல் இந்த நேரத்தில் இந்த இது வந்து ஒரு பயன் இல்லாத ஒரு விஷயமா தான் நான் பார்க்குறேன்.
ம். ம்.
ஒரு பயனே இல்லாத ஒரு விஷயம், ஒன்றுமே இல்லை, அது அது நல்லிஃபைடு கண்டென்ட், அவ்வளோதான்.
ம். இது எல்லாருமே இதில் பார்க்கக்கூடிய மக்களுமே பொதுமக்களுமே சொல்றாங்க சார், இது வந்து விஜய் விஜய் தரப்புல இருக்கக்கூடிய ஆட்கள் கூட இருக்கிற நபர்கள் செய்தது தான் அந்த கருத்து கணிப்பு. அவங்க தான் எப்படி பணம் கொடுத்து வெளியே வர வச்சிருக்காங்க. இது வந்து ஒரு பாசிட்டிவா விஜய்க்கு வரும்னு நினைச்சு வந்து விஜய் வந்து அதில் பாதாளத்துக்கு எடுத்துட்டு போறாங்க. இது வந்து தேர்தலில் வந்து ஒரு எந்தவித பாசிட்டிவ் ரெஸ்பான்ஸும் வராது, இன்னும் கீழே தான் கொண்டு போகும், இது வந்து அப்பட்டமா தெரியுது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க.
ம் இருக்கலாம், அதை தான் நானும் சொன்னேன். நான் இப்போ டிஎம்கே வந்து இதை பண்ணியிருந்தாங்க அப்படின்னாக்கா இந்த கண்டிஷனுக்கு அக்செப்ட் பண்ணி பண்ணியிருந்திருக்கலாம்னு சொன்னது அதுதான்.
உங்களுடைய கருத்துக்களை பதிவிட்டமைக்கு மிக்க நன்றி சார்.
நன்றி.